Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி உருளைக்கிழங்கு ரோஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிக்கோங்க. ஒரு 2 பல்லு பூண்டு எடுத்து இது மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அப்புறம் மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூனு, அப்புறம் தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பரட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ தோசைக்கல்லில் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு மேலே லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு மேலே லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அது லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். இப்போ சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகி போயிடும். ஸ்டார்டிங்லேருந்தே அடுப்பை சிம்மில் வச்சே ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி தோசை திருப்பி வச்சு லைட்டாக ஒன்று ஒன்றா திருப்பி விடுங்க. இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. பரட்டி விட்டுட்டு மறுபடியும் மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி மூடி போட்டு மூடி லைட்டாக ஃப்ரை ஆக விடுங்க. நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. இப்போ நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது ரசம், தயிர் சாதம், அப்புறம் வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.